சற்றே சிந்திப்போம். விக்கிரகங்கள் கண், மூக்கு, வாய் எது எது இருந்தாலும் அதற்கு உணர்வில்லை. பேசாது, சிந்திக்காது, காணாது, உணராது, கேட்காது. வேதம் சொல்லுகிறது, அதாவது பைபிள் சொல்லுகிறது, அதை செய்கிறவர்களும் அதை சேவிக்கிறவர்களும் அதை வணங்குகிற யாவரும் அவற்றைப் போலவே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கண் திறக்கப்படவில்லை, அவர்களுடைய வாய் சத்தியத்தை பேசாது, அவர்களுடைய காதுகள் சத்தியத்திற்கு இடம் கொடாது. ஆனபடியினாலே அன்பான தெய்வ ஜனமே, நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டு மெய் தேவனை வழிபடுங்கள். விக்கிரகம் மனிதனுடைய கரத்தினால் செய்யப்படுகிறது. படைத்தவன்.